Hi hello friends, welcome to J T K tips. So எல்லோரும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நல்லா ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா பத்தே நாள் தான் இருக்குது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு. ஸோ இதில் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க, யாரும் புதுசாக எதுவும் படிக்க வேணாம். ஸோ ஆல்ரெடி படித்ததை இந்த பத்து நாளில் நல்லா ரிவிஷன் பண்ணாலே போதும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து புதுசாக நான் அது படிக்கலையே இது படிக்கலையே அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்களையே குழப்பிக்கிட்டு ஸோ படிக்காததை இனிமேல் புதுசாக யாரும் படிக்க வேண்டாம். ஸோ ஆல்ரெடி படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணாலே நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பத்து நாளில் நீங்கள் இந்த விஷயத்தையெல்லாம் கட்டாயம் செய்யணும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு டிப்ஸு தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொல்ல அந்த கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா எல்லோரும் பிஸியாக இருப்பீங்க ரிவிஷன் பண்ணுறதுல. ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்க விரும்பலை. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக எதையுமே வந்து படிக்காதீங்க, தயவு செஞ்சு புதுசாக எதையுமே படிக்காதீங்க. ஸோ ஆல்ரெடி படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து கட்டாயம் பாருங்கள் இந்த பத்து நாள். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் பார்க்கல அப்படின்னாலும் ஸோ இந்த பத்து நாளில் டென் இயர்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினை கொஞ்சம் நல்லா பாருங்கள். அது ஜிகே, தமிழ், மேக்ஸ் எல்லாத்துக்குமே தான், ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து நீங்கள் ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணல, ஆல்ரெடி ரிவிஷன் பண்ணிட்டேன், இன்னும் நான் ரிவிஷன் பண்ணல அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தாலே போதும். ஏன்னா அதுலேயே மோஸ்ட்லி எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே இருக்குது. ஸோ அதனால் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை கட்டாயம் பாருங்கள். இந்த பத்து நாளில் அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா டேரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பார்த்தாலே போதும். இந்த பத்து நாளில் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், ஸோ நீங்கள் புதுசாக படிக்கிறத ஓரம் கட்டிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்தாலே போதும். ஸோ எல்லாத்துக்குமே தான், தமிழ், ஜிகே, மேக்ஸ் எல்லாத்துக்குமே சரி. மேக்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு நல்லா ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து எப்படி வந்து ரிவிஷன் பண்ணணும், எப்படி பார்க்கணுன்னு தெரியலையே அப்படின்னு நிறையா பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ யூடியூப்லேயே வந்து நிறையா வீடியோஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பற்றி போட்டிருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த வீடியோஸாவது கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஓ அப்படி இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினே வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் அதை நீங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் படிச்சுட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினே ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பத்து நாளில் அதை கட்டாயம் எல்லோரும் பார்த்துருங்க, ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.